தம்பி, என்னது இது? வீட்டுக்குள்ள இவ்வளவு காக்ரோச் வந்துட்டு இருக்கு. அண்ணா, என்ன இவ்வளவு காக்ரோச் வந்திருக்கு? இந்த காக்ரோச் எல்லாம் ஒண்ணா சேர்த்து நம்மள சாப்பிட்டுருமா? தம்பி, இதெல்லாம் எப்படி நம்ம வீட்டுல இருந்து வெளியே தத்துறது? அண்ணே, நம்ம செடிக்குன்னா தண்ணி ஊத்துவால, அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு வந்து இந்த காக்ரோச் மேலனா அடினே, அது இங்க இருந்து ஓடி போயிரும். ம், சரி தம்பி. தம்பி, இங்க பாரு, வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப அதுக்கு மேல நான் தண்ணி ஊத்த போறேன். ஏ காக்ரோச், இப்ப நல்லா இருக்கா? ஒழுங்கு மரியாதையா எங்க வீட்டை விட்டு வெளியே போங்க. தம்பி, காக்ரோச் எல்லாம் நம்ம மேல ஏறிடுச்சுடா, ஓடி இங்க இருந்து. அண்ணே, என் மேலயே தானா இருக்கு, வாடா ஓடிடலாம்.
எங்களை யாராவது காப்பாத்துங்க.
யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க யாராவது எங்களை. தம்பி, அந்த காக்ரோச் எல்லாம் எங்க போயிடுச்சு? நீ வீட்டுக்கு போ, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. ம், சரிண்ணே. ஓ, நீ இங்கதான் இருக்கியா? இன்னைக்கு உன்னை விட மாட்டேன். ஏய், பறந்துட்டியா? உன்னை இப்ப விடவே மாட்டேன். புடிச்சிட்டேன். தம்பி, இங்க பாரு, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு.
ஆ, கோழி. அண்ணா, இது யார் வீட்டு கோழி? எதுக்கு இங்க எடுத்துட்டு வந்திருக்க?
தம்பி, இது ஜோம்பி வீட்டு கோழி. நான் ஜோம்பிக்கு தெரியாத நைஸா எடுத்துட்டு வந்தேன். சோ சோ ஜோம்பி வீட்டு கோழியா? ஆமா தம்பி, இது சோம்பி வீட்டு கோழி தான். இது சீக்கிரமா அம்மா கிட்ட கொடுத்து நல்லா சீரக சம்பா அரிசியில நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம். சூப்பரா இருக்கும். வா வா போலாம். அண்ணா, உன் பின்னாடி பாரு, சோம்பி நிக்குது. ஏன் பின்னாடி யாரு? ஐயோ சோம்பி!
ஹேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டு கோழியை நீ எடுத்துட்டு வந்திருப்ப. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
வேணா வேணா சோம்பி, என்ன மன்னிச்சு விட்டுரு. உனக்கு வேணா நான் சீரக சம்பால நாட்டுக்கோழி பிரியாணி தரேன்.
என்னது, என்னோட கோழிய சீரக சம்பா பிரியாணி ஆக்கிட்டியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ சோம்பி, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்க.
இந்த உலகத்துல நான் யாரையும் விட்டதில்ல, உன்னையும் விட மாட்டேன்.
ஐயோ அண்ணா, எங்க இருந்து ஓடிரு.